ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். Chitravetri lifestyle vlog-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நிலைவாசல் பூஜை எப்படி செஞ்சு முடித்தேன் அப்படின்ற ஒரு வீடியோ தான் உங்களுக்காக நான் இப்போ அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எழுந்ததும் நம்ம வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாசல் கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போட்டுடலாம். நான் வந்து மாடி வீட்டில் இருக்கேன். கீழே ரெண்டு வீடு, மேலே ரெண்டு வீடு. யார் பண்ணுறாங்களோ இல்லையோ நம்ம கணக்கு பார்க்காம நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலை கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வந்து அதுக்கப்புறமா நிலைவாசலில் வந்து கோலம் போட்டுட்டு வியாழக்கிழமையே நான் வந்து நிலைவாசலை தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டு வெத்தலை செடிக்கும் அந்த தொட்டிக்கு மஞ்சள்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மொதல் நாளே வியாழக்கிழமையே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து வெள்ளிக்கிழமை எந்திரிச்சு செய்கிறதுக்கு ஒரு அவசரம் இல்லாமல் பொறுமையாக செய்யலாம். இல்லைன்னா டைம் ஆயிரும் டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு நம்ம வேக வேகமாக பட படு பத படப்படப்பாக கொஞ்சம் அவசரமாக செய்கிற மாதிரி வரும். அதனால் மொதல் நாளே வியாழக்கிழமை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிலாக்ஸாக நம்ம வேலை பார்க்கலாம். காலையில் டைமில் பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு டக்குன்னு போய் நிலைவாசல் பூஜையை முடிச்சுட்டு வந்து சமையல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சீக்கிரமாக எழுந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு ரிலாக்ஸாக நல்லா இருக்குது, மனசுக்கும் நல்லா இருக்குது, ஒரு ஒரு குட் வைப்ஸ் கிடைக்கிது, பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கிது, நல்லா இருக்குது அந்த நாளே. நான் வந்து அதே மாதிரியே ரெண்டு பக்கமும் ஒரு குட்டி யானை வச்சுட்டு, உருளி இல்லை இனிமேல் தான் வாங்கணும். உருளிக்கு பதிலாக ஒரு மண் பா டம்ளர் மாதிரி இருந்தது, மண்ணால் ஆனது. அதில் வந்து தண்ணி ஊற்றி பூ போட்டு வச்சுட்டு ரெண்டு பக்கமும் வெள்ளிக்கிழமை ஆனால் மஞ்சள் குங்குமம் வச்சு எலுமிச்சை பழம் வச்சுடுங்க. கண் திருஷ்டியை போக்கும், காற்று கருப்பு உள்ளே வராது. அதுக்கப்புறமா இங்கேயும் சின்ன வாசப்படி, அது வந்து ரொம்ப பழசாக இருக்குது, பார்த்தாலே தெரியும் ஒடிஞ்சிருக்குது. அதுலேயும் நான் வந்து கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். இந்த ரெண்டு வாளுங்களும் சேட்டையான சேட்டை ஆ ஆட்டம் ஆடி ஓடி கோலத்தையே கழித்து வச்சுடுவாங்க. அதுக்கப்புறமா கத்தாழை வளர்த்துட்டு வந்தேன், சின்னதாக வச்சு நான் வளர்த்துட்டு வந்தேன். கொஞ்சம் பெருசாகிடுச்சி, அதை எடுத்து முன் வாசலில் வச்சாச்சு. கத்தாழை, வெத்தலை கொடி, மணி பிளான்ட்டு, துளசி இதெல்லாம் முன் வாசலில் வைக்கிறது லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கும். அதனால் நானும் அதே மாதிரி வச்சுட்டேன், வெத்தலையும் வச்சுட்டேன், கத்தாழையும் வச்சுட்டேன். அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு காலையில் ஒரு ஊதுபத்தி கொளுத்தி பூஜையை முடித்தாச்சு சிம்பிளாக. சாயங்காலமாக வீட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை ஆனால் வாசப்படியில் விளக்கு ஏற்றி நம்ம குலதெய்வத்தை என் வீட்டுக்கு வாங்க, எனக்கு நல்லது நடத்தி கொடுங்க, நீங்கள் எனக்கு துணையாக இருந்து செல்வ செழிப்போடும் ஆரோக்கியத்தோடமும் இருக்கணும்னு சொல்லி நம்ம என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வேண்டிட்டு வாசப்படியில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வீட்டு சாமியில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு நல்லதுங்க. குலதெய்வத்தை வேண்டி வெள்ளிக்கிழமையில ஒரு வாசப்படியில் ஒரு விளக்கு வச்சு வணங்குங்க, நல்லதே நடக்கும். நான் இப்போ வந்து நிறைய மாறிட்டேன். அடுத்தடுத்த வீடியோஸில் நான் எப்படிலாம் நான் இருந்தேன் சோம்பேறித்தனமாக, என்னை நான் எப்படி மாற்றிக்கிட்டேன் அப்படின்றதெல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா என்ன சொல்கிறது, பூ வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அந்த பூவெல்லாம் டெய்லிக்கு சாமிக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு வரேன். டெய்லி சாமி கும்பிட்டு வரேன். நல்லா இருக்குது. நம்மளுக்கு லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்குது. வீட்டில் நம்மளுக்கு தரித்திரியத்தை விலக்கும். என்ன சொல்கிறது, தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கிது. அதே மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன செடியெல்லாம் நம்மளால் முடிஞ்சதை வச்சு அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது மனசு லேசாகுது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அந்த செடிக்கிட்ட போய் நம்ம அதை பராமரிப்பு பண்ணிகிட்டு இருந்தால் கூட அதெல்லாம் மறந்து போயிடுறோம். நல்லா இருக்குது. நம்மளால் முடிஞ்சதை சின்ன சின்ன செடிங்களை வச்சு வளர்த்துறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி சின்னோண்டு இடம் இருந்தால் கூட போதும். ஒரு கா பெயிண்ட்டு பக்கெட்டில் வச்சுட்டு நான் வளர்த்திக்கிட்டு வரேன். பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இந்த அழகு செடியெல்லாம் அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை செடியெல்லாம் நிறைய வளர்த்தணுன்னு. சொந்த வீடு அமைஞ்சால் இன்னும் நிறையா நான் செடியெல்லாம் வைப்பேன். பார்க்கலாம் நடக்குதான்னு பார்க்கலாம். இந்த ரோஸ் வந்து செவன் டேஸ் ரோஸ் எனக்கு பிடிச்சது. Okay, bye, thank you.